அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா நிர்மல் முந்நூற்றி எழுபத்தி ஏழாவது ட்ரா. நிர்மல் இன்னைக்கான ரிசல்ட் பார்த்தோம்னா அதாவது எழுநூற்றி ஐம்பது. பாக்ஸ் நம்பரில் பார்த்தோம்னா ஐநூற்றி எழுபத்தொம்பது கொடுத்துருந்தோம். இதில் அஞ்சாம் நம்பரும் ஏழாம் நம்பரும் பாஸ் ஆகிருக்கு. ஐநூற்றி எழுபத்தாறு கொடுத்துருந்தோம். இதில் அஞ்சாம் நம்பரும் ஏழாம் நம்பரும் பாஸ் ஆகிருக்கு. ஐநூற்றி ஒன்பது கொடுத்துருந்தோம். இதில் அஞ்சாம் நம்பரும் ஜீரோவும் ஒரு சூப்பரான வின்னிங் வந்திருக்கு. ஆல் போர்டில் பார்த்தோம்னா ஏழு ரெண்டு அஞ்சு கொடுத்துருந்தா இதில் ஏழாம் நம்பரும் அஞ்சாம் நம்பரும் ஒரு சூப்பரான வின்னிங் வந்திருக்கு. இன்றைக்கி ஆல் போர்டில் ரெண்டு நம்பர் சூப்பரான வின்னிங். எழுநூற்றி ஐம்பது ரிசல்ட் இன்றைக்கி ஏழாம் நம்பரும் அஞ்சாம் நம்பரும் பாஸ் ஆகிட்டு ஏபி போர்டில் ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு. அடுத்தது பார்த்தோம்னா நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்த பெருக்கல் முறையில் நானூற்றி இருபத்தொன்று பெருக்கல் நானூற்றி எழுபத்தொம்பது அதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி ஒன்று இதிலிருந்து கன்ஃபார்மாக வின்னிங் வரும்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி நிர்மல் இன்னைக்கான ரிசல்ட் பார்த்தோம்னா எழுநூற்றி ஐம்பது ஜீரோ பார்த்தோம்னா அதாவது சி போர்டில் ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு நண்பா. அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தோம்னா அதாவது இருபத்தேழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குலுக்கல் முறை பார்த்தோம்னா கர்னியா அறுநூற்றி ஐம்பத்தொன்னாவது ட்ரா. இன்றைக்கான கர்னியா ரிசல்ட் பார்த்தோம்னா இரநூத்தி தொண்ணூற்றி அஞ்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அதாவது பெஸ்ட்டு பாக்ஸ் நம்பரில் பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி பன்னெண்டு கொடுத்துருந்தோம். இதில் ஒன்பதாம் நம்பரும் ரெண்டாம் நம்பரும் பாஸ் ஆகிருக்கு. தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு கொடுத்துருந்தோம். இதில் ஒன்பதாம் நம்பரும் ரெண்டாம் நம்பரும் பாஸ் ஆகிருக்கு. தொள்ளாயிரத்தி அஞ்சு கொடுத்துருந்தோம். இதில் ஒன்பதாம் நம்பரும் அஞ்சாம் நம்பரும் பாஸ் ஆகிருக்கு. அடுத்தது பார்த்தோம்னா தொள்ளாயிரத்தி பதினஞ்சு கொடுத்துருந்தோம். இதில் ஒன்பதாம் நம்பரும் அஞ்சாம் நம்பரும் ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு நண்பா. அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தோம்னா அதாவது மந்த்லி சார்ட்லேருந்து அக்ஷயா லாட்ரி தனியாக பிரித்து எழுதி அதோட வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். பெருக்கல் முறையில் இரநூத்தி அறுபத்தெட்டு அந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி அறுபத்தி நாலு பெருக்கல் இரநூத்தி அறுபத்தெட்டு அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி அறுபத்தி நாலு பெருக்கல் இரநூத்தி அறுபத்தி எட்டு அதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி ஐம்பத்தொன்று நூற்றி ஐம்பத்தி ரெண்டு. இதில் பார்த்தோம்னா கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் நூற்றி ஐம்பத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி ஐம்பத்தி ரெண்டு ஒன்றாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு நூற்றி நாற்பத்தாறு. ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கு. நூற்றி நாற்பத்தாறு பெருக்கல் இரநூத்தி அறுபத்தெட்டு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி நாற்பத்தாறு பெருக்கல் இரநூத்தி அறுபத்தெட்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி தொண்ணூத்தொன்று இருபத்தெட்டு. இதில் கடைசியில் இருக்கும் நம்பர் நூற்றி இருபத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி இருபத்தி எட்டு. அடுத்து பார்த்தோம்னா எழுநூற்றி எழுபத்தி நாலு பெருக்கல் இரநூத்தி இரு அறுபத்தெட்டு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி எழுபத்தி நாலு பெருக்கல் இரநூத்தி அறுபத்தி எட்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி ஏழு நானூற்றி முப்பத்தி ரெண்டு. இதில் பார்த்தோம்னா கடைசியில் இருக்கிற நம்பர் நானூற்றி முப்பத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி முப்பத்தி ரெண்டு. அடுத்து பார்த்தோம்னா ஜீரோ ஜீரோ ஒன்று பெருக்கல் இரநூத்தி அறுபத்தெட்டு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ ஜீரோ ஒன்று பெருக்கல் இரநூத்தி அறுபத்தெட்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி அறுபத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி அறுபத்தி எட்டு. இதில் பார்த்தோம்னா ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. ரெண்டாம் நம்பரும் எட்டாம் நம்பரும் அடுத்த வின்னிங் நம்பர் பார்த்தீங்கன்னா எட்நூற்றி இருபத்தி ரெண்டு. எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்ட்லையும் ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்ட்லையும் சி போர்ட்லையும் பாஸ் ஆகிருக்கு. மொத்தத்தில் ஏபிசி பாஸ் ஆகிருக்கு. எட்நூற்றி இருபத்தி ரெண்டு பெருக்கல் இரநூத்தி அறுபத்தெட்டு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி இருபத்தி ரெண்டு பெருக்கல் இரநூத்தி அறுபத்தெட்டு அதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி இருபது இரநூத்தி தொண்ணூத்தாறு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் இரநூத்தி தொண்ணூத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி தொண்ணூத்தாறு.
ஆறாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு அறுநூற்றி எட்டு. ஆறாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. அறுநூற்றி எட்டு பெருக்கல் இரநூத்தி அறுபத்தெட்டு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி எட்டு பெருக்கல் இரநூத்தி அறுபத்தெட்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி அறுபத்தி ரெண்டு தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு. இதில் கடைசியில் இருக்கும் நம்பர் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு. அடுத்து பார்த்தோம்னா ஐநூற்றி எழுபத்தஞ்சு பெருக்கல் இரநூத்தி அறுபத்தெட்டு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி எழுபத்தஞ்சு பெருக்கல் இரநூத்தி அறுபத்தெட்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி ஐம்பத்தி நாலு நூறு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் நூறு நோட் பண்ணிக்கிறோம். நூறு. ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு நூற்றி எழுபத்தொன்று. ஒன்றாம் நம்பர் ஏ சி ரெண்டுலேயுமே பாஸ் ஆயிருக்கு. நூற்றி எழுபத்தொன்று பெருக்கல் இரநூத்தி அறுபத்தெட்டு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி எழுபத்தி ஒன்று பெருக்கல் இரநூத்தி அறுபத்தி எட்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி ஐம்பத்தெட்டு இருபத்தெட்டு. இதில் கடைசியில் உள்ள நம்பர் எட்நூற்றி இருபத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி இருபத்தெட்டு. எட்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு எட்நூற்றி எழுபது. எட்டாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. எட்நூற்றி எழுபது பெருக்கல் இரநூத்தி அறுபத்தெட்டு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி எழுபது பெருக்கல் இரநூத்தி அறுபத்தெட்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி முப்பத்தி மூணு நூற்றி அறுபது. இதில் கடைசி நம்பர் நூற்றி அறுபது நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி அறுபது. அடுத்து பார்த்தோம்னா இரநூத்தி முப்பத்தேழு பெருக்கல் இரநூத்தி அறுபத்தெட்டு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி முப்பத்தேழு பெருக்கல் இரநூத்தி அறுபத்தெட்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா அறுநூற்றி முப்பத்தஞ்சு பதினாறு. இதில் கடைசி நம்பர் ஐநூற்றி பதினாறு நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி பதினாறு. அடுத்து பார்த்தோம்னா ஜீரோ இருபது பெருக்கல் இரநூத்தி அறுபத்தெட்டு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ இருபது பெருக்கல் இரநூத்தி அறுபத்தி எட்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி முப்பத்தாறு ஜீரோ. இதில் கடைசியில் நம்பர் முந்நூற்றி அறுபது நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி அறுபது. இதில் ஜீரோ பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு ஐநூற்றி ஏழு. ஜீரோ பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஐநூற்றி ஏழு பெருக்கல் இரநூத்தி அறுபத்தெட்டு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி ஏழு பெருக்கல் இரநூத்தி அறுபத்தெட்டு அதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி முப்பத்தஞ்சு எட்நூற்றி எழுபத்தாறு. இதில் கடைசி நம்பர் எட்நூற்றி எழுபத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி எழுபத்தி ஆறு. எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு நூற்றி ஐம்பத்தெட்டு. எட்டாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. நூற்றி ஐம்பத்தெட்டு பெருக்கல் இரநூத்தி அறுபத்தெட்டு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி ஐம்பத்தெட்டு பெருக்கல் இரநூத்தி அறுபத்தெட்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது நானூற்றி இருபத்தி மூணு நாற்பத்தி நாலு. இதில் கடைசியில் மூணு நம்பர் முந்நூற்றி நாற்பத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி நாற்பத்தி நாலு. மூணாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு முந்நூற்றம்பது. மூணாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. முந்நூற்றம்பது பெருக்கல் இரநூத்தி அறுபத்தெட்டு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி ஐம்பது பெருக்கல் இரநூத்தி அறுபத்தெட்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டு டபுள் ஜீரோ. இதில் கடைசி மூணு நம்பர் எட்நூறு நோட் பண்ணிக்கிறோம். எட்நூறு. ஜீரோ பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு ஐநூற்றி ஐம்பது. ஜீரோ பார்த்தோம்னா சி போர்டில் ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு. ஐநூற்றம்பது பெருக்கல் இரநூத்தி அறுபத்தெட்டு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி ஐம்பது பெருக்கல் இரநூத்தி அறுபத்தெட்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி நாற்பத்தி ஏழு நானூறு. இதில் கடைசியில் நம்பர் நானூறு நோட் பண்ணிக்கிறோம். நானூறு. இதில் இருந்து கன்ஃபார்மாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா. ட்ரை பண்ணி பாருங்க நண்பா. அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தோம்னா அதாவது இருபத்தெட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ட்ரா பார்த்தோம்னா அக்ஷயா அறுநூற்றி நாற்பத்தொம்போதாவது ட்ரா. ஓல்டு செல் பார்த்தோம்னா ஐநூற்றி ஐம்பது. இப்போ பார்த்தீங்கன்னா ஓல்டு செல் டீமு ட்ரா நம்பரையும் வச்சு அக்ஷயோட கெஸ்ஸிங் எப்படி எடுக்கலாம்னு பார்த்தோம்னா ஏ போர்டில் பார்த்தோம்னா ஏழு ஒன்று ஜீரோ, ஏ அதாவது ஏழு எட்டு நாலு, பி போர்டில் ஒன்று எட்டு ஒன்பது, சி போர்டில் ஜீரோ மூணு ஏழு. பெஸ்ட்டு பாக்ஸ் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். ஏழ்நூற்றி பத்து, எட்நூற்றி எண்பத்தி மூணு, நானூற்றி தொண்ணூற்றி ஏழு, நானூற்றி எண்பது, ஏ அடுத்தது ஏழ்நூற்றி எண்பத்தி ஏழு, அடுத்தது எட்நூற்றி பதிமூணு, நானூற்றி பதிமூணு, ஏழ்நூற்றி தொண்ணூற்றேழு, அடுத்து பார்த்தோம்னா எட்நூற்றி பத்து, நானூற்றி பத்து, அடுத்து பார்த்தோம்னா ஏழ்நூற்றி தொண்ணூறு, எட்நூற்றி தொண்ணூறு, அடுத்து பார்த்தோம்னா நானூற்றி பதினேழு, ஏழ்நூற்றி பதினேழு, எட்நூற்றி எண்பது. இதில் பா இதில் பார்த்தோம்னா ஒரு குறிப்பிட்ட அஞ்சு நம்பர்லேருந்து கன்ஃபார்மாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா. எட்நூற்றி எண்பத்தி மூணு, எழுநூற்றி பத்து, அடுத்து பார்த்தோம்னா எழுநூற்றி தொண்ணூற்றேழு, அடுத்தது பார்த்தோம்னா அடுத்தது எட்நூற்றி பத்து, எட்நூற்றி தொண்ணூறு. இந்த குறிப்பிட்ட அஞ்சு நம்பர்லேருந்து கன்ஃபார்மாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா. ட்ரை பண்ணி பாருங்க நண்பா. அடுத்தது A B board, B C board, A C board. A B போர்டில் பார்த்தோம்னா எண்பத்தெட்டு, எழுபத்தொன்று, நாற்பத்தொம்பது, நாற்பத்தொன்று, எழுபத்தி ஒம்பது, எண்பத்தி ஒன்பது. பிசி போர்டில் பார்த்தோம்னா பத்து, எண்பத்தி மூணு, தொண்ணூற்றேழு, தொண்ணூறு, அடுத்தது பார்த்தோம்னா பதிமூணு, எண்பத்தி ஏழு. ஏசி போர்டில் பார்த்தோம்னா எழுபது, எழுபத்தேழு, எண்பத்தி மூணு, நாற்பத்தேழு, நாற்பது, அடுத்தது பார்த்தோம்னா எழுபத்தி மூணு. ஆல் போர்டில் பார்த்தோம்னா அதாவது அஞ்சு, எட்டு, ரெண்டு. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. நன்றி நண்பா.